Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். மனிதன் தெய்வ நிலைக்கு உயர வேண்டும் என்பதற்குத்தான் இந்த பிறப்பு. எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் அந்த தெய்வ நிலையை எளிதில் அடையும் வாய்ப்பு பிற உயிர்களை விட மனிதனுக்குத்தான் அதிகம் உள்ளது. அதை உணர்ந்து இந்த பேரண்டத்தோடு தன் மெய்யை கலந்து நடமாடும் தெய்வங்களாக வாழ்ந்தவர்களே நம்முடைய siddhargal, மகான்கள் ஆவர். எல்லாம் அவன் செயல் என்கிறோம் அல்லவா? அது வெற்று வார்த்தை அல்ல, அதுதான் உண்மை. இங்கு ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அந்த அவன்தான் நாம் இங்கு செய்த வினைகள் என்று. அவரவர் செய்த வினைகள்தான் பிறப்பு, வாழ்வு எல்லாம். அவரவர் வினைக்கொப்பவே அது வழி நடத்துகிறது. அதற்கான குணங்களும் உண்டாகி அவர்களை இயக்கி விடுகிறது. இந்த வினைகளை தீர்த்து பிறவியை கடந்தால்தான் மனிதன் தெய்வ நிலையை எய்த முடியும். மனிதன் வினைக்கொப்ப இயங்கும் மனதால் செயல்படுவதால் தவிர்க்க முடியாத வினைகள் அவனுடைய சுற்றமாக அமைந்து விடுகிறது. அதன் விளைவுகளும் தவிர்க்க முடியாததாகிவிடுகிறது. எதையும் யாரும் இங்கு தடுக்கவோ தவிர்க்கவோ முடியாது. அதை ஏற்றுக்கொண்டு வாழும் நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இந்த பாழும் மனம் செயல்படும் வரையில் வாழ்வில் இன்பம் என நினைத்த யாவுமே துன்ப வினைக்கு காரணமாக இருக்கும். இதை உணராமல் மனமானது ஆசையிலும் எதிர்பார்ப்பிலும் இயங்கி தன்னையும் அறியாமல் மூட நம்பிக்கையில் புறபக்தி செலுத்துவதும் போலி புராண இதிகாச கற்பிதங்களை நம்பவும் பேதம் வளர்க்கவும் மதம் பிடித்து அலையவும் சாதிய தீண்டாமை காணவும் அன்பிழந்து வினையை உற்பத்தி செய்து வாழவும் வழிவகுத்து விடுகிறது. மனித நிலை என்பது இந்த பேரண்டத்தை தன்னுள் உணர்ந்து தானே அண்டமாகவும் பிண்டமாகவும் இருப்பதை உணருகின்ற பெருநிலையாகும். தன்னலமின்றி பிற உயிர்களை ஆன்மாவாக பார்க்கும் அருள்நிலையாகும். அதை விடுத்து பிறரை மதத்தாலும் சாதியாலும் பேதம் பார்த்து ஆன்ம பேதம் செய்துவிட்டு கடவுள் பெயரில் செதுக்கி வைக்கப்பட்டுள்ள சிலைக்கு முன் நின்று தன் இச்சைக்காக வேண்டி நிற்பது தெய்வ தரிசனம் அல்ல, அது ஆன்மீகமும் அல்ல, அது நெறிகட்ட மூடத்தனமாகும். இன்று பலரும் பிற ஆன்மாக்களை வருந்த வைத்து ஆலய வழிபாட்டில் அதீத தொண்டுகள் செய்து தங்களை தாங்களே ஆன்மீகவாதிகள் என்று கூறிக்கொள்கின்றனர். அது மிகப்பெரிய நகைச்சுவைக்குரியது. ஆன்மீகம் என்பது நம்முடைய ஆன்மாவை உணர்ந்து வாழ்வது மட்டுமன்றி பிற ஆன்மாக்களையும் சமமாக பாவித்து மதித்து வணங்குவதாகும். தன்னை அறிந்துவிட்டால் பிற ஆன்மாவின் நிலையை நம்மால் உணர முடியும். இங்கு அவரவர் செய்த பாவ புண்ணியங்களின் வினைக்கேற்ப அந்தந்த ஆன்மாவை கிரகங்களின் மூலமாக மீண்டும் அந்த வினையை தீர்ப்பதற்காக பிறவியாக வர வைப்பதுதான் இந்த பேரண்டத்தின் விளையாட்டு. அதன் அடிப்படையில்தான் எல்லோரின் வாழ்வும் இங்கு நடக்கிறது. ஆக இங்கு யாரும் யாரையும் ஏமாற்றிவிட்டு சுலபமாக கடந்துவிட முடியாது. எந்த வினையாக இருந்தாலும் முடிவுறாத வரையில் அது நிச்சயம் தொடர்ந்து வரும் என்பதுதான் உண்மை. அத்தகு பாவ புண்ணிய வினையாலே மனித வாழ்வில் நன்மையும் தீமையும் இன்பமும் துன்பமும் மாறி மாறி நடக்கிறது. அதுவே இந்த பேரண்டமானது நம்முடைய பிறவிக் கணக்கை தீர்ப்பதற்கு முடிவு செய்துவிட்டால் இந்த பிறப்பிலேயே நமக்கு தன்னை உணரும் வாய்ப்பு கிடைத்துவிடும். அப்படி பயணிக்கும் போது வாழ்வில் அடுக்கடுக்கான சோதனைகள் உண்டாகும். சொல்ல முடியாத துயரங்கள் வந்து பண்படுத்தும். எதையும் தாங்கும் பக்குவத்தை மனம் அடையும் வரையில் எல்லா துன்பங்களும் தொடர்ந்து வரும். அதன் பின்னர் தகுந்த காலத்தில் எல்லா வினைகளையும் அகல வைத்து இந்த பேரண்ட இயக்கமே நம்முள் இயங்கி நல்வினையாற்றத் துவங்கிவிடும். நமது ஆன்மாவிற்கு தகுந்த அனைத்தையும் சிறப்பாக நடத்தித் தரும். அதன் பின் தன்வினை அறிந்து தன்னை அறிந்து பிறநலன் பேணி கொடுத்து வாழ்ந்து மனிதரில் புனிதராக மாறிவிடுவோம். அப்படி தன்னை உணரும் வாழ்வை வாழும்போதுதான் மனிதன் தெய்வமாகிறான். அதற்குத்தான் தமிழர்கள் அறத்தை போதித்தார்கள். உழைப்பில் பெற்றதை கொண்டு எந்த எதிர்பார்ப்புமின்றி பேதமின்றி அன்புடன் கருணையுடன் பல்லுயிர்கள் பயன்பெறும் வகையில் அறவாழ்வை வாழ்பவர்கள் தனக்கு மட்டுமல்ல தன் சுற்றத்திற்கே நலம் பயப்பார்கள். எல்லா வினைகளும் படிப்படியாக நீங்கப் பெற்று அவர்களை இந்த பேரண்டமே பாராட்டி மகிழும். அப்படி பேரண்டம் மகிழ்விக்கும் வாழ்வை வாழ்பவர்களே தன்னை உணர்ந்து இங்கு பேரறிவாளர்களாக திகழ்கிறார்கள். அப்படியானவர்கள்தான் siddhargal. மனிதனாக இருந்து தெய்வமான அவர்களின் வாழ்வே நமக்கு சான்று.
சித்தர்கள்தான் பேரண்டத்துள் இயங்கும் அருளாளர்களாவர். அவர்களே சிலரை தேர்ந்தெடுத்து தகுந்த சோதனைகளை கொடுத்து மெய்ஞானத்தை போதித்து மகான்களாக மாற்றுகிறார்கள். சில சித்தர்கள் பிறரின் உடல்களை எடுத்தும் இங்கு வருகிறார்கள். முன்னோர்களான சித்தர்கள்தான் நம்முடைய வழிகாட்டிகள். அவர்கள்தான் வாழும் தெய்வங்கள். அத்தகு சித்தர்களையே குருவாக ஏற்று அவர்கள் போதித்த வழியில் நாம் பயணிக்கும் போது எந்த மூடத்தனங்களையும் பின்பற்றுதல் கூடாது. அதனால் பற்பல இடையூறுகள் வந்து சேரும். அப்படி வந்தாலும் இடைவிடாமல் சித்தர்களின் நெறியிலேயே பயணித்தால் இந்த வாழ்க்கையின் உண்மை தத்துவம் புரியும். இங்கு நாம் பற்றியுள்ள யாவுமே மாய வினைக்கானது என்ற புரிதல் வரும். பிறவி பிறவியாக வருகின்ற வினைதான் நம்மை நடத்துகின்றது என்ற தெளிவு வரும். இதன் தொடர்ச்சியாகவே நம்முடைய சுற்றம் சுற்றியுள்ளது என்ற புரிதல் வரும். அந்த சுற்றத்தை நீக்க வேண்டுமென்றும் பிறவி பிறவியாக வந்த பழமை பதிவுகளில் பின்னியிருக்கின்ற சடங்குகள், சம்பிரதாயங்கள், தலைமுறை நடைமுறைகள் அனைத்தையும் தவிர்த்தால் பிறவிப்பினி அகலும் என்ற புரிதல்கள் வரும். மேலும் இங்குள்ள பின்பற்றுதல்கள் யாவும் மாய உலகில் நம்மை வீழ்த்துகின்ற வினை என்பதை புரிந்து கொண்டு தனித்து வந்த நாம் தனித்துவத்துடன் வாழ்வை வாழத் துவங்கிவிடுவோம். மேலும் அறம் நிறைந்த வாழ்வுதான் நம் பிறவி பிணியை நீக்கும் வாழ்வு என்பதை உணர்ந்து பயணிப்போம். அந்நிலையில் எல்லா மாயைகளும் நீங்கப் பெற்று தன்னைத்தானே அர்ச்சித்து நாமே சிவமாகலாம், தெய்வமும் ஆகலாம். மனதை வெற்றி கொண்டவர்களிடம் உலகப் பற்றுக்கள் வாராது. மேலும் அவர்கள் பஞ்ச இந்திரியங்களை வென்றுவிட்டால் மனித நிலையை கடந்து தெய்வமாகி விடுவார்கள். அப்படி இல்லாமல் இங்குள்ள அனைத்தையும் பார்த்தும் கேட்டும் நுகர்ந்தும் சுவைத்தும் உணர்ந்தும் பஞ்ச இந்திரியங்களுக்கு அடிமையாக இருந்தால் வினைகள் பெருகி பிறவித் தொல்லைக்கு வழியாகுமே தவிர மனதின் அறிவுக்கு அப்பாலுள்ள பேரறிவை அடையும் வழியாக இருக்காது. அதாவது இரண்டு மனம் இருக்கிறது. ஒன்று ஆழ்மனம், மற்றொன்று வெளிமனம். இந்த பொறிகள் வழியாக இயங்கும் வெளிமனத்தை அடக்கினால்தான் ஆழ்மனத்தின் தாழினை நம்மால் திறக்க இயலும். சிலரின் வெளிமனமானது தன்னலத்தில் மட்டும் குறியாக இருக்கும். கொடுப்பதை நிறைவாக தராமல் கணக்கு எழுதி வைத்திருப்பார்கள். அதுபோன்றவர்கள் பிறவிப்பிணியின் கணக்கை துவங்கிவிடுகிறார்கள். எல்லாம் இருந்தாலும் அவர்களுக்கு எதுவுமே பயன் தராது.
நம்முள் பேரறிவு செயல்படும்போது பொறி இயக்கங்கள் அனைத்தும் அருள் அறிவாக செயல்பட்டு வெளிமனத்தை ஒடுக்கிவிடும். ஆக வெளிமனமானது அடங்குவதற்கு நடந்ததை, நடப்பதை, நடக்கப் போவதை ஏற்கும் பக்குவத்துடன் இருக்க வேண்டும். பிற உயிர்களுக்கு எந்த எதிர்பார்ப்புமின்றி அன்பும் கருணையுடன் பேதமின்றி கொடுத்து வாழ வேண்டும். அப்போது வெளிமனமானது முழுமையாக ஒடுங்கும். பரம்பொருள் இருக்கின்ற இடம் அறம் நிலைக்கின்ற இடமாகும். உறுதியான அறத்துடன் மும்மலத்தை அறுத்து இங்கு கொடுத்ததை நினைவில் வைக்காமல் எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்று வாழ்வை வாழ்பவர்கள் தெய்வங்கள் ஆவர். மக்கள் தொண்டுதான் மகேசன் தொண்டு. பிற உயிர்கள் நலனுக்காக வாழ்வோரே வாழும் தெய்வங்கள் ஆவர். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.